இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தங்கம் steels and cements தாங்க. இவங்க ஃப்ளையாஷ் பிரிக்ஸை ஓனாகவே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். வாங்க நம்ம ஷாப்பை விசிட் பண்ணலாம். ஹாய் சார், என் பேர் மோதிலால்.
எஸ் எஸ் வணக்கம். ஆக்சுவல் நாங்கள் எங்கள் கடை பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் ஆயிடுச்சு. நைன்டீன் நைன்டி த்ரீல ஸ்டார்ட் பண்ணது. எங்கள் பார்த்தீங்கன்னா நாமக்கல், திருச்செங்கோடு, ஈரோட்லேயும் இருக்குது சார். நாங்கள் சிமெண்ட் ஸ்டீல்ஸ் ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்கிறனால மற்ற எல்லா கடையை விட எங்களால் கம்மியாக கொடுக்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜிந்தால் பேந்தர், இது பார்த்தீங்கன்னா நான் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேயே நாங்களாம் authorised distributors. And A R S powers, அதுவும் நாங்கள் ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். அப்புறம் அல்ட்ராடெக் பில்டிங் சொல்யூஷனுக்கு நாங்கள் எக்ஸ்க்ளூசிவ் ஷாப்பி, பிர்லா ஒயிட் சிமெண்ட் வால்கர் புட்டி, அப்புறம் பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நாங்கள் ஹோல்சேல் ரேட்டு கொடுக்குறோம். ஈவன் சிமெண்ட் ராம்கோ, செட்டிநாடு, அல்ட்ராடெக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். ஈவன் கட்டடத்துக்கான ஃப்ளையாஷ் பிரிக்ஸோட நாங்கள் ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களோட யூனிட் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனிட் இருக்குது. திருச்செங்கோட்டில் அண்டு நாமக்கல்ல ரெண்டு யூனிட் இருக்குது. ஸோ கஸ்டமர்ஸ்க்கு நீடு எங்கே கேட்டீங்கனாலும் என்னால் லோக்கல் ஃப்ரைட்டில் எங்களால் சர்வீஸ் கொடுக்க முடியும். இதுதான் எங்களோட யூனிக் பாயிண்ட்ஸாக இருக்குது. ஸோ மொத்த கஸ்டமர்ஸ் ஹாப்பியான அளவுக்கு என்னோட ரேட்டும் சர்வீஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கஸ்டமர்ஸ் வந்து இதை யூஸ் பண்ணிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணோம்னா அவங்களுக்கு savings minimum twenty to thirty percent savings கிடைக்கும். அந்தளவுக்கு ரேட் டிஃப்ரென்ஸில் மற்ற காம்படேட்டிவ் பிராண்டோட நம்ம கம்மியாக கொடுக்க முடியும். Thanks. Shop location பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வீரப்பபாளையம் பைபாஸில் இருக்குது. அதாவது பழையபாளையம் டு நசியனூர் ரோட்டில் ஆந்த வேல் நடுவில் இருக்கும். வீரப்பாளையம் பைபாஸில் இருக்கு லொக்கேஷன் இருக்குது. திருச்செங்கோட்டில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஜெயசூர்யா கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்க்கு நேர் ஆப்போசிட்லேயே இருக்குது. ஸோ அங்கேயே கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக அங்கே இருக்குது. நாமக்கல்லையும் நல்லா ஹோட்டல் பக்கத்தில் இருக்குது. ஸோ அந்த எங்கே நீட் இருந்தாலும் எங்களால் சர்வீஸ் கொடுக்க முடியும்.